வாழ்க வளமுடன். இந்த கோயில் பிள்ளையார் கோயில் வந்து 50 வருஷம் முன்னாடி கட்டின கோயில். இது எங்கள் முன்னோர்கள், பெரியவங்க, எங்கள் அப்பா எல்லாம் சேர்ந்து கட்டின கோயில். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லுவாங்க. ஒரு நல்லதுக்கு எங்கே புறப்பட்டாலும் உடனடியாக இங்கே வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த காரியத்தை பார்க்க போவாங்க. வெளியூர் போகிறவங்க, ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறவங்க, ஒரு விசேஷத்துக்கு போகிறவங்க, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறவங்க எல்லாம் இங்கே தான் வந்து சாமி விட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயில்.
அம்மன் நகரம்னா இங்கே விநாயகர் கோயில் தான் அடையாளங்க. கோயில் தான் அடையாளம். இங்கே சொல்லி தான் எல்லாமே எல்லாம் வருவாங்க, போவாங்க, அட்ரஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த விநாயகர் கோயில் வந்து விநாயகர் கோயில்கிட்ட வாங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இது சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இங்கே குடி வர்றவங்க வந்து இங்கே கும்பிட்டு தான், என்ன கும்பிட்டு தாங்க நல்லா பெரிய ஆளுங்களெல்லாம் ஆகியிருக்காங்க. இங்கே வந்து நல்லா வசதியாக ஆகியிருக்காங்க. நல்லா வந்து வசூல் ஆகியிருக்குங்க. கோயிலுக்கு கட்ட 95 லட்சம் ரூபா ஆகியிருக்குங்க இது வரைக்கும். இன்னும் அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடக்கும். இன்னும் கும்பாபிஷேகம் வந்துங்க வியாழக்கிழமை 7:35லேருந்து 9 மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்குதுங்க.
வாழ்க வளமுடன். இப்போ நம்ம கொமாரபாளையத்துலங்க நாராயண நகரில் வந்து இந்த கோயில் நம்ம விநாயகர் வலம்புரி ராஜ கணபதி கோயில் வந்துங்க 50 வருஷம் பழமையான கோயில். அதை வந்து நாங்கள் எல்லாரும் இந்த நாராயண நகர், அம்மன் நகர், இந்த எல்லாமே ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அதை எடுத்து கட்டி சிறப்பாக இப்போ கும்பாபிஷேகம் செய்ய போகிறோம் நாம. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்தீங்கன்னா சிமெண்ட்டில் செய்யலான்னு தான் முடிவு பண்ணி ஆரம்பித்தோம். ஆனால் கல்லில் செய்யலான்னு ஒரு ஆர்வம் வந்துருச்சுங்க. எல்லாம் மக்களெல்லாம் நன்கொடை அதிகமாக கொடுக்கவும் நம்ம கல்லுலேயே செஞ்சால் இன்னும் நீடித்து நிலைத்து இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கல்லுலேயே கோபுரம் செஞ்சு இப்போ வந்து அதை சிறப்பாக ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்கிறோங்க.